வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Industries Power Company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜுக்கும் கொஞ்சம் கம்மியான rate of return capital employed எடுக்கிறாங்க. Return on equity average rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டுங்கிறதுனால வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிற இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால annualised tentative financial performances update பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது பதிமூணு புள்ளி ஆறுன்னு எடுத்திருக்கிறாங்க. இது போன தடவையை காட்டிலும் எண்பது பைசா கூட. இந்த மூணு வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்க்ரீஸ் ஆகிறது ஃப்ராக்ஷன்ல, அதாவது பைசால இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத பார்ப்போம். சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முப்பது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு ரூபா கூடி நாலு ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இவங்க பொதுவாகவே மார்ச் அண்ட் ஜூன் மாதம் கொஞ்சம் ஹையாக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் அண்ட் டிசம்பர் வந்து கொஞ்சம் லோவாக வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்கு. அது எல்லா வருஷமும் அப்படியே இல்லாட்டியும் கூட ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்கு. ஒரு நம்ம வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கு.
இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்டர் காட்டிலும் ஒரு பத்து பைசா கம்மி, இப்போ வந்து பதிமூணு புள்ளி ஆறுன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த பத்து பைசாங்கிறத ஸ்டாக்னேஷன் எடுத்துக்கிறதா இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்தாலும் சரி கரெக்ஷன் கொஞ்சம் நம்ம வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு கரெக்ஷன் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்சைட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த சைட்ல குவார்டர்லி ரிசல்ட் வந்து ரெண்டு ரூபா கூடி இருக்கு, அதனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தென் இந்த சைடு இபிஎஸ் ஓட டிடிஎம்ங்கிறது either stagnation or otherwise decrease trend அப்படிங்கும்போது கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம வந்து இதில் பார்ப்போம், எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி இருபத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஆறு இருக்குது. இது நமக்கு அட்வான்டேஜில் தான் இருக்குது. ஆல்ரெடி பிவி நமக்கு வந்து லெஸ் தென் ஒன் இருக்குது, அதுவும் அட்வான்டேஜில் இருக்குது. இந்த பிஇ வரும்போது அஃபோர்டபிலிட்டி நம்ம சொல்லலாம். பட் வந்து இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவோட ஆவரேஜ்னு நம்ம ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பதினாறு எக்ஸ் காட்டுது. இவங்க ஒரு இருபது எக்ஸுக்கு போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, இருபது எக்ஸ் போயிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இருபத்தி அஞ்சுலாம் போனோன்னா இன்னும் நல்லாவே க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இல்லை பதினாறு எக்ஸே மேக்ஸிமம் அப்படின்னு சொன்னான்னா இவன் கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு அப்புறமா மேலே ஏறுறது சம்மந்தமாக பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனாலிசிஸ்க்கு எடுக்கிறோம். இபிஎஸோடைய கரண்ட் டிடிஎம் பதிமூணு புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி நாற்பது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த எஸ்டிமேஷனை நம்ம நெக்ஸ்ட் குவார்டர் எக்ஸிட் ஆகக்கூடிய ஃபிகரோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாலு புள்ளி நாற்பது, அதை காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. ஸோ கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரீசன் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது ரீசன் கியூ ஃபோரோட கம்பேர் பண்ணும்போது அதுவும் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாவது ரீசனுக்காகவும் இருக்குது. இப்போ அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கியூ த்ரீ கியூ ஃபோர் அதை நம்ம கம்பேர் பண்ணும்போது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல எது முதல்ல வரணும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனா இங்க இன்னைக்கு இதுல நடந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் அப்சைட் மூவ்மெண்ட் போயிருக்கு. அப்புறம் இப்போ வந்து இது ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால ஒரு கரெக்ஷனல் லீட் எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை நம்ம வந்து சார்ட்ல பார்ப்போம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட ச இந்த ஆவரேஜை போட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்க, சப்போஸ் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தா இருந்தது அப்படின்னு சொன்னால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ஏழு, அதோட மிட் பாயிண்ட் நானூற்றி முப்பத்தி ஒம்பது. ஆனால் இவன் வந்து பார்த்தோம்னா லெஸ் தென் த்ரீ ஹண்ட்ரட் தான் இருக்கிறான். இது வந்து க ஸ்டார்ட் ஆகிறது புல்லிஷ் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதே நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இவன் இரநூறு தான் இருக்கிறான். இப்போ இரநூறுங்கும் போது நமக்கு பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ளோட இதுக்குள்ள பார்த்தோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள வருது, அது மேக்ஸிமம். அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி ஏழு. அப்போ இவன் இரநூத்தி ஏழை உடைக்கும் போது பெரிஸ் ட்ரெண்டை விட்டு வெளியில வரான்.
அதுக்கப்புறம் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பெரிஷ் ட்ரெண்ட் அந்த புல்லிஷ் ட்ரெண்டோடைய அந்த கேப்ல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரீஜன் நம்ம கன்சிடர் பண்ணோம். ஆனால் இப்போ வரைக்கும் இவன் பெரிஷ் ட்ரெண்டோடைய சைக்கிள்குள்ளே இருக்கிறான். இரநூத்தி ஏழு இரநூத்தி எட்டு உடைக்கும் போது தான் அந்த சைக்கிள்ல இருந்து விடுபட்டு மேலே வந்து புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி பயணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீ நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் இரநூத்தி எட்டுலேருந்து இரநூத்தி இருபது, எஸ் டூ இரநூத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி எழுபது எழுபத்தி ஒம்பது, எஸ் டூ எஸ் ஒன்னோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, எஸ் ஒன் நானூற்றி பத்துலேருந்து நானூற்றி இருபத்தி எட்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஏற்கனவே நமக்கு பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்தை ஒட்டி இவன் வந்து எஸ் டூ வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி எஸ் த்ரீல சப்போர்ட் எடுத்து இப்போ எஸ் த்ரீ அண்ட் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ நமக்கு இந்த இந்த சைடு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ரீசன் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. கியூ த்ரீ கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது இது நல்ல எயிட்டி பர்சன்ட் பூஸ்ட் இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட் போயிருக்கிறான். தென் சப்சிக்வெண்ட்டாக இப்போ வந்து இது கம்மியாக இருக்கு, நமக்கு நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா கரெக்ஷன் லீடு எடுக்கணும், இது ஒன்று. அதே சமயத்தில் நம்ம ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்தோம், இவன் மார்ச் அண்டு ஜூன் ரெண்டு குவார்டருக்கும் கொஞ்சம் ஹையா விற்கிறான் அப்படிங்கிற பேட்டர்ன் பார்க்குறோம். இப்போ அந்த பேட்டர்னுக்கு ரெஸ்பாண்ட் மார்க்கெட் இப்பவே ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னா இவங்க சப்சிக்வெண்ட்டாக மேலே ஒரு ஏத்தம் ஏற்றி எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஏத்தம். நார்மலாக ப்ரீவியஸ் எஸ் டூவை உடச்சிட்டாங்கன்னா நமக்கு வந்து S two S three S one உடைய மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி எஸ் ஒன் வரைக்குமோ இந்த ரெண்டு குவார்ட்டர்ல ஏற்றி வச்சுட்டு ஏத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்டு அந்த பேட்டர்னை ஒட்டியும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹையை உடைக்கிற மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நல்லாவே மேலே ஏற்றி கொண்டு போகலாம். இல்லை மார்க்கெட்டர் இன்னொன்று செய்யலாம், மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டோம், எகைன் திருப்பி இங்கே ஒரு புல் பேக் எடுத்துட்டு அடுத்த குவார்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு மூவ் எடுக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி இது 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 இந்த மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இன்னொன்று நமக்கு புக் வேல்யூக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க சார். புக் வேல்யூ இரநூத்தி இருபத்தி ஏழு இருக்கு, அதுக்கு ஒன்று கூட வரல, பிபி வந்து பாயிண்ட் எயிட்டி எயிட் தான் இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி ஒன் பாயிண்ட் ஃபைவ்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது எஸ் ஒன் வரைக்கும் மூவ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.